ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மக்ரோனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குண்டானில் நல்லா தண்ணி கொதிக்குது. அதில் தண்ணி கொதித்தோடனே மக்ரோனி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, வேகும் போது இதிலே போட்டுருங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று மக்ரோனி ஒட்டாத இருக்கும். போட்டு நல்லா வேகட்டும். சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இந்த பக்கம் நல்லா மக்ரோனி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கடாயை வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. போட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். ஒரே ஒரு சின்ன தக்காளி பழம் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போது ஒரு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு பசங்க பசியோடு வரப்போ ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வேறு எந்த பொடியுமே போடலை. சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா மக்ரூனி வெந்துருச்சு. அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒன்று சேர கிண்டி விடுங்க.
நல்லா மசாலா எல்லாம் மக்ரோனியில் பிடிக்கட்டும். ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாரு, நல்லா கிளறி ஆயிடுச்சு. இப்போ மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை போட்டுக்கலாம். நான் மூணு முட்டை போட்டிருக்கேன். உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிக்கிங்க. முட்டை ஊற்றுறதுக்கு முன்னாடி உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஃபைனலாக பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டை நல்லா பச்சை வாசம் போக நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரட்டும். ஃபைனலாக உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் பொடி, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. காரத்தை கம்மி பண்ணிவிட்டு பெப்பர் பொடி வேணும்னா போட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக மக்ரூனி ரெடியாகி விட்டது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you.